வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கண்ணப்பா நினைவு மருத்துவமனையின் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது மருத்துவமனையை பத்மஸ்ரீ டாக்டர் மேமன் சாண்டி அவர்கள் திறந்து வைத்து சிறப்புரை வழங்கினார் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹெச் வி ஹெண்டே அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறப்பு விழா நிகழ்ச்சியினை சிறப்பித்தார் டாக்டர் எம்என் சதாசிவம் அனைவரையும் வரவேற்று பேசினார் மருத்துவமனை நிறுவனர்கள் டாக்டர் எஸ் கணேசன் செந்தில் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றினை தெரிவித்துக் கொண்டனர் டாக்டர் கணேஷ் அவர்கள் இந்த இடத்தில் ஒரு அற்புதமான ஒரு மருத்துவமனையை இன்று துவங்குவதற்கு பத்மஸ்ரீ மாமன் சாண்டி அவர்களையும் இன்னும் பல பேர் என்னையும் இங்கே அழைத்து நம்மை பேச வைத்தார்கள் இதை குறிப்பாக நான் ஏற்கனவே ஆங்கிலத்தில் சொன்ன மாதிரியாக இந்த மருத்துவமனை நோக்கம் இப்பொழுது ஒரு கேன்சர் வியாதி வந்தால் செலவு ஆகிறது தெரியும் நான் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டோட தொடர்பு இருக்கிற காரணத்தினால நான் சொல்கிறேன் டாக்டர் சாந்தா அவர்கள் அங்கே இருக்கும் போது நான் அதுக்கு முன்பு எம்எல்ஏ ஆக இருக்க மந்திரியாக இல்லை அப்பொழுதே ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள் செலவு நிறைய ஆகுது அதுல ஒரு ரேபாதா பிளாக் என்று இருந்தது அவர் என்னுடைய தந்தையாருடைய பேஷண்ட் ரேபாதா லட்சுமர் சார் நெல்லூர்ல இருக்கிறவர் ரொம்ப கஷ்டம் ஆனா எளிதான முறையில் நிறைய செலவு பண்ணாமல் கொஞ்சம் மலிவான முறையில் இந்த தொகையில் ஒரு மருத்துவ வசதி பிளட் கேன்சரு மற்ற பல்வேறு கேன்சர்கள் இருக்கு பரிகாரத்தை தேடும் போது இது ஒரு மையமாக கண்ணப்பர் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் என்கிற இந்த மருத்துவமனை ஒரு மையமாக ஒரு மருத்துவமனையாக இருக்கும் இருக்கும் இருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன் அது மட்டும் இல்லாமல் இதுல ஒரு மருத்துவமனையை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றால் மருத்துவர்களை விட நன்றாக இதை கவனிக்க வேண்டும் மருத்துவர்களை விட அந்த பணி எல்லாம் யார் யாருக்கு பிரித்து கொடுப்பது அது வந்து இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் மேனேஜ்மெண்ட் டெக்னிக் சொல்லுவாங்க ஆகவே இப்போ ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அதுக்கு மேனேஜ்மெண்ட் இருக்கணும் ரூம் வந்து டாக்டர்கள் மாத்திரம் பண்ண முடியாது ஏன்னா அது எப்படி வைத்துக் கொள்வது யார் யார எந்தெந்த நிபுணர்களை கொண்டு வருவது எங்கெங்கு எந்தெந்த நிபுணர்களை வைப்பது என்பது அது வந்து மேனேஜியல் டெக்னிக் அதுதான் முக்கியம் ஆகவே அமெரிக்காவில் கூட நான் அங்கே எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அமெரிக்காவுக்கு அழைத்து ஒரு ப்ளூக்ரின் ஹாஸ்பிட்டல் நான் அங்கே இருக்கும்போது அங்கே டாக்டர் எலை ஃப்ரீட்மென் என்ற ஸ்பேஸ் நானும் பேசி கொண்டிருப்போம் என்னவென்றால் இந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு வெற்றிக்கு காரணம் வந்து நாங்கள் அல்ல மேனேஜ்மெண்ட் ஆட்கள் அதுக்கு தான் நான் சென்னை அவருடைய மகன் சென்னையில் இடத்துல நான் சொல்லும்போது இந்த மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுவது என்று பார்த்து கொள்ள வேண்டும் அது இல்லாமல் இன்னும் இந்த மாதிரியாக பல வியாதிகள் அதை வருவது குறைப்பது எப்படி ஏனென்றால் உங்களுக்கு சொல்லுகின்ற முக்கியமாக மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன் இன்று நம்முடைய நாட்டில் நிறைய ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருக்கிறது நமக்கு தெரியல நாங்க ஏதோ விளையாடி கொண்டிருக்கிறோம் ஏனென்றால் ஒரு காலத்துல ஹார்ட் அட்டாக் வந்து எழுபது வயது அறுபது வயதுக்கு தான் வரும் இப்ப யார் நீங்க பாத்திருப்பீங்க இளைஞர் அங்கே ஒரு இதுக்கு எக்ஸசைஸ் செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு போய் அதை செய்யும் போது நாற்பது வயசு இருக்கக்கூடிய இளைஞருக்கு ஹார்ட் அட்டாக் வரும் முன்பு அந்த நாங்க பார்த்ததே கிடையாது ஆகவே அது என்ன காரணம் அவ கொலஸ்ட்ரால் பார்த்திருக்க மாட்டா எதோ பார்த்திருக்க மாட்டா எது ஆகவே நான் சொன்னேன் அந்த எப்படி தடுப்பது என்பதை கூட நீங்கள் அதற்காக ஒரு நோட் புக் புக் ஒரு சின்ன புக் லெட் தயார் பண்ணால் நன்றாக இருக்கும் என்று அதை சொன்னேன் அவர் அது சரின்னு சொன்னார்கள் சொன்னார்கள் அந்த வகையிலே நாம் அதை குறைப்பது எப்படி என்று பார்க்க வேண்டும் அதே மாதிரி கிட்னி டிசீஸ் இன்னும் பல வியாதிகள் இருக்கு எல்லாத்துக்கும் சரியான வகையில் இங்கே செய்ய வேண்டும் இறுதியாக நிறைவாக நான் சொல்ல வேண்டும் என்றால் டாக்டர் கணேசரை பொறுத்தவரையிலே நான் ரொம்பவும் மதிக்கக்கூடியவன் காரணம் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அப்பொழுது நான் புரட்சிதல் எம் ஜிஆரினுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்த நேரத்துல அவர் வந்து ஹைடெக் இன்னொன்னு ஆரம்பிச்சார் அது ஒரு ஆலமரம் மாதிரி தமிழ்நாடு இந்தியா பூரா அது பரவி அது ஒரு பெரிய ஒரு ஈக்கமாக வந்தது அது மாதிரியாக இதும் அவரால் கொண்டு வர முடியும் என்பது என்னுடைய ஆழ்ந்த ஒரு அழுத்தமாக நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து அதற்கு ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால் அவரிடத்துல ஒரு குணத்தை பார்க்கின்றேன் இதுதான் நிறைவு ஏழு வார்த்தை மொத்த பிசினஸ் இது எம்பிஏ என்ன மேனே எம்பிஏ மாஸ்டர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அது நாம இப்ப கண்டுபிடிச்சது இது இரண்டாயிரத்தி ஆண்டுக்கு முன்பே கண்டுபிடித்தவர் வள்ளுவர் என்று வார்த்தைகளுக்குள்ள இதனை இவன் முடிக்கும் ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் இதற்கு ஒரு அற்புத பாரம் எடுத்துக்காட்டு இந்த அரங்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அதுதான் டாக்டர் கணேசன் என்று சொன்னால் ஆகாது என்று சொல்லி வார்த்தைகள் முடித்து சொல்கிறேன் வணக்கம் வணக்கம் டர் ஹானரபிள் ஹெச்வி ஹண்டே என்னுடைய தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திறந்து வைத்தார் அதை ஏறத்தாழ முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்றில் அதை இன்னொரு கம்பெனிக்கு நான் விற்றுவிட்டேன் அதற்குப் பிறகு என்ன செய்யலாம் என்று தோன்றிய பொழுது இந்த இரத்த புற்றுநோய்க்கும் இரத்தம் சம்பந்தப்பட்டமான மற்ற நோய்கள் ஒரு தனிப்பட்ட மருத்துவமனையை குறை இந்த விலையில் குறைந்த கட்டணத்தில் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தால் இந்த மருத்துவமனை திறந்திருக்கின்றேன் தட் இஸ் ஐ மூவிங் ஃப்ரம் அஃபார்டபில் டயக்னாஸ்டிக்ஸ் டு அஃபோர்டபிள் ட்ரீட்மெண்ட் அண்ட் தட் இஸ் த ரிஷ்ணவர் ஹாஸ்பிட்டல் என் அஸ் டாக்டர் மாமெண்ட் சேன் டிசென்ட் வில் பி ட்ரை வீல் ட்ரை டு ரிங் ஆர் பெஸ்ட் பிரியிங் த நியூவஸ் டெக்னாலஜிஸ்

மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜின் இரத்த துறையின் தலைவராக இருந்து ரிட்டையர் ஆனவர் அது போக இன்னும் நான்கு மருத்துவர்கள் இருக்கிறார்கள் இரத்த சிகிச்சையில் இதையெல்லாம் விட முக்கியமாக ஒரு மருத்துவமனைக்கு மிகவும் தேவையானது மருத்துவர்களைப் போலவே மிகவும் முக்கியமான ஒரு செவிலியர்கள் எனவே நாங்கள் ஒரு மிக திறமையான ஒரு செவிலியர் டீம் ஒரு நர்சிங் டீமையும் அமைத்திருக்கின்றோம் கண்டிப்பாக இது சிறப்பான சிறந்த மருத்துவத்தை குறைந்த கட்டணத்தை வழங்கும் என்று நன்றி இந்த இருபது வருஷத்துக்குள்ள புது புது ட்ரீட்மெண்ட் இறங்கி இருக்கு அந்த ட்ரீட்மெண்ட்ல மிந்தி நமக்கு ஒரு வைத்தியம் இல்லாத வியாதி இப்போ நம்ம கியூர் பண்ணலாம் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன் புது புது மெடிசன்ஸ் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்றதுக்கு இந்தியாவில் முடியும் அதனால இந்த மாதிரி சென்டர் நமக்கு தேவைப்படுறது ஆனால் டாக்டர் சொன்ன மாதிரி வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அது எப்படியாவது நம்ம இந்தியாவில் அந்த காஸ்ட் கம்மி பண்ண வேண்டியது